Okay okay ah good evening everybody. இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை தான் இந்த படம். இந்தியன் தாத்தாவாக நம்ம உலகநாயகன் கமல் சாரை வந்து ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. அவர் வர ஒவ்வொரு சீனும் அனல் பறக்கும்னு நம்புகிறேன். இதை இவ்வளவு பெரிய பொருட்செலவில் சப்போர்ட் பண்ணி ஆஹ், தயாரிச்சிருக்கிற சுபாஷ் சார் அவர்களுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் அனிருத்தோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அற்புதமாக ஆறு பாட்டை கொடுத்துருக்கிறாரு. I'm very happy. I hope you will all enjoy that song அந்த movie. Thank you.
Hi, good evening. Uh, <laughs> எனக்கு பேர் குல்ஷன் குரோவர், பேட் மேன்.